கலை இலக்கியங்களில் காட்சி இன்பம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு, ரொம்ப விரிவான ஒரு தலைப்பு. ஆனால் மிக குறுகிய நேரம் என்பதால் ரொம்ப சுருக்கமான சில காட்சிகளை மட்டும் பேசிட்டு நம்ம அப்படியே கடந்து போகலாம்னு நினைக்கிறேன். காட்சி, காட்சி இன்பம் என்கிற சொற்களை கேட்கும்போது உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருது? யாராவது சொல்ல முடியுமா? காட்சி இன்பம், இந்த ரெண்டு சொல்லையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு கேட்கும்போது என்ன நினைவுக்கு வருது உங்களுக்கு? இந்த விஷுவல் ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்கு இல்லையா? ஒரு உயிருள்ள பெயிண்டிங். எங்கேயோ ஒரு சின்ன அசைவு இருக்குது, கண்ணுக்கு தெரியாத ஒரு அசைவு. இல்லைன்னா அது ஒரு ஓவியம் மாதிரி இருக்குது இல்லையா? அதை பார்க்கும்போது ஒரு இன்பம் வருதா நமக்குள்ளர? வருதா வரலையா? வரலையா? <laughs> வருது. ஓகே. நமக்கு பிடித்த மனிதர்களை பார்க்கும்போது நமக்குள்ளர ஒரு சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும் இல்லையா? இன்பம், உள்ளம் இன்பம் பெறுவது காட்சியின் மூலமாக எப்படி இன்பம் பெறுவது? ஒரு திருவிழா ஏன் நமக்கு இன்பமா இருக்கு? ஒரு மலர் கண்காட்சி நமக்கு ஏன் இன்பமா இருக்கு? ஒரு சினிமா நமக்கு ஏன் இன்பமா இருக்கு? அந்த காட்சி நம்முடைய கண்களுக்கு இன்பம் தருவதாக இருக்குது. அதே சமயத்தில் கண்ணின் பின்புலமாக இருக்கக்கூடிய மூளைக்கு அல்லது மனதுக்கு இன்பம் தரக்கூடியதாக இருக்குது. கண் என்றால் வெறும் கண் அல்ல, இல்லை, மனதோடு இணைந்த கண், உள்ளத்தோடு இணைந்த கண், கருத்துகளோடு இணைந்த கண், மூளையோடு இணைந்த கண், அதுக்கு தான் இன்பம். வெறும் கண்களுக்கு இன்பம் கிடைக்குமா? காட்சினால கிடைக்காது. அப்போது எந்த காட்சியை காணும் பொழுது மூளை சந்தோஷப்படணுங்கிறது ஆல்ரெடி நமக்கு ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய சமூகத்தால் கொஞ்சம் ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு. உயிரியலாக இயல்பிலேயே நமக்கு சில விஷயங்களை பார்க்கும்போது சந்தோஷம் வரும். ஆக இன்பம் என்பது ரெண்டு வகைப்பட்டதுன்னு சொல்லலாம் அடிப்படையில் ஒரு உளவியல் புரிதலுக்காக. ஒன்று, இந்த சமூகம் நம்மிடம் எதெல்லாம் இன்பம்னு சொல்லியிருக்கோ அதையெல்லாம் பார்க்கும்போது நாம் இன்பம் அடைகிறோம், அல்லது இன்பம் அடைவதாக ஒரு பாவனை செய்து கொள்கிறோம். உண்மையிலேயே நமக்கு இன்பம் தருகிற காட்சிகள் உண்டு. அதை நம் இயல்பிலேயே நாம் அதை காணும்போது இன்பம் அடைகிறோம். இப்போது கலை இலக்கியம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிற்பங்களை, ஓவியங்களை, இசை, நாடகம், நடனம், இப்படி எண்ணற்ற கலை வகைமைகள் நம்மகிட்ட இருக்குது. இதில் காட்சியோடு தொடர்புடையது அப்படின்னா ஓவியம், சிற்பம் இல்லையா? இது ரெண்டும் தான் பிரதானமான நாட்டியம்னு சொல்லலாம். மற்ற கலைகள் மற்ற புலன்களுக்கானவை. இப்போ கவிதை கண்களுக்கானதா?
மனதுக்கானதா? ஓகே, மனக்கண்ணுக்கானது. மனதில் ஒரு கண் இருக்கு இல்லையா? நாம் வந்து வெளியில் இப்படி திறந்த வெளியில் பார்க்கக்கூடிய காட்சின்னு ஒன்று இருக்குது, கண்மூடி பார்க்குற காட்சின்னு ஒன்று இருக்குது. இப்போ இங்கே உட்கார்ந்தபடியே கண்ணை மூடி உங்கள் வீட்டை நீங்கள் கண்ணுல பார்க்கலாம். பார்க்க முடியுமா? மனக்கண்ணால் ஒரு காட்சி, அகக்காட்சி ஒன்று இருக்கிறது, புறக்காட்சி ஒன்று இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இரண்டுமே இன்பம் தரக்கூடிய ஒன்று தான். அகக்காட்சியை பார்க்கணும் போது நம்ம கண் மூடிப்போம், ஏன்னா இந்த புறக்காட்சி தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்ம நிறைய தருணங்களில் வந்து கண்ணை மூடிப்போம் இல்லையா? நம்முடைய கண், காது, மூக்கு, நம்முடைய உடல் திசுக்கள், தோல், இந்த ஐம்புலன்களாலுமே நம்ம வந்து இந்த வாழ்க்கையை, இந்த உலகத்தை, இதனுடைய இன்பத்தை நாம் வந்து நுகர்றோம். இதில் பெரிதும் நுகரப்படுகிறது அல்லது அதிகமும் நுகர்கிற அல்லது உணர்கிற சந்தோஷம் கொள்கிற ஒரு உறுப்பு என்றால் பெரும்பாலும் கண் தான் இல்லையா? படுத்த படுக்கையில் இருக்கிறவர் கூட உங்களுக்கு ஏதோ ஒரு விஷுவல் பார்க்க முடியும். யாருமே தொட தொட ஆள் இல்லாட்டி இந்த தோளில் ஒன்றும் உணர்வு கிடைக்காது. ஆனால் மனம் என்கிற ஒன்று, இந்த கண், ரெண்டு கண் சொன்ன அகக்கண் ஒன்று, புறக்கண் ஒன்று இல்லையா? பார்க்குற ரெண்டு, இந்த ரெண்டு கண்களால் அதிகமும் இன்பத்தை நுகரக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்குது. நம்ம மற்ற உறுப்புகள் பற்றியோ மற்ற கலை வடிவங்கள் பற்றியோ அதிகமாக பேச போகிறதில்ல. கண் மட்டும்தான், கண் காட்சி இன்பம், அதை பற்றி மட்டும் தான் பேச போகிறோம். இந்த காட்சி அப்படிங்கிற இன்பம் வந்து, காட்சியின் மீதான ஒரு ஈர்ப்பு என்பது மனிதனுக்கு ஆதியிலிருந்தே இருந்திருக்கு. மனிதன் நாகரிகம் அடைவதற்கு முன்பு, அழகியல் உணர்ச்சிகள் அவனுக்குள்ள வர்றதுக்கு முன்பு, அழகியல் என்கிற ஒரு கருத்துருவாக்கம் வர்றதுக்கு முன்பே அவன் குகை ஓவியங்களை வரைய ஆரம்பிச்சிட்டான். இன்னும் சொல்லப்போனால் மொழியை அவன் கற்றுக்கொள்வதற்கு முன்பே, மொழியை உருவாக்குவதற்கு முன்பே அவன் ஓவியங்கள் வரைய ஆரம்பிச்சிட்டான். எங்கிருந்து தொடங்குது? ஒரு வேட்டையாடி முடித்து கையெல்லாம் ரத்தமாக இருக்கக்கூடிய ஒருவர் இன்னொருடைய உடலில் கை வைக்கும் போது அந்த அச்சு அப்படியே கை பதியுது இல்லையா? ஒரு பன்றியை வேட்டையாடி அதனுடைய இறைச்சியை வெட்டி அது ஒரு கறிக்கு தயார் பண்ணிட்டு அந்த வெறும் கைகளை பாறையின் மீது வைக்கும்போது அந்த கையில், அந்த பாறையில் அந்த கை படுறது. ஒரு செம்மண் தரையில் நடந்து அந்த கால் பாறையில் பதியும் போது அந்த தடம் பதியுது, ஈர மண்ணில் பதியுது. இப்படி தன்னுடைய உடல் அங்கங்களுடைய பதிவுகளை முதல்ல மனிதன் உற்று பார்க்குறான். அப்புறம் வேட்டையாடும் போது தன்னுடைய அம்பை வந்து பார்க்குறான். அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அந்த கோடுகளை திரும்ப ஓவியமாக மாற்றுறான். இந்த பாறை ஓவியங்கள், பாறை கீறல் ஓவியங்கள்னு ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று அவன் வண்ணத்தை உருவாக்கி வரைகிற ஒன்று, இன்னொன்று கையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லையோ எதையோ வச்சு கோடு போட்டு அதை செதுக்கி உருவாக்குற ஒரு ஒன்று. இது மனிதன் நாகரிகம் அடைவதற்கு முன்பே அவன் அந்த கலை உணர்ச்சி, இந்த காட்சி உணர்ச்சி தொடங்கிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் 40,000 வருடங்களுக்கு முந்தைய குகை ஓவியங்களை பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் ஆர்ட்டை விட ரொம்ப நேர்த்தியாகவும் அழகாகவும் கற்பனை கலந்ததாகவும் இருக்குது.
இப்போ மனிதனுக்கு காட்சி என்பது வெறுமனே அவன் ஒரு இன்னும் சிலர் வந்து வாதாடக்கூடும் வந்து அது ஒரு தகவல் பரிமாற்றத்துக்காக தான் வரைஞ்சானே தவிர அது ஒரு அழகியல் உணர்வுக்காக அவன் வரைஞ்சிருக்க முடியாதுன்னு சிலர் வாதிடக்கூடும். அவங்களுக்கும் ஒரு பதில் இருக்குது. என்னென்னா, குகை ஓவிய ஆய்வாளர்கள் இந்த அரங்கில் பேச போகிறாருன்னு நினைக்கிறேன், காந்திராஜன், மிக முக்கியமான தமிழ்நாட்டினுடைய ஒரு குகை பாறை ஓவிய ஆய்வாளர். அவர் குறிப்பிடுறாரு, சில முக்கியமான குகைகளில் சில முக்கியமான மலைகளில் ரொம்ப அட்வென்ச்சரபுளாக சில ஓவியங்களை மனிதன் வரைஞ்சிருக்கிறான்னு சொல்கிறாரு. அது நிச்சயமாக தகவல் பரிமாற்றத்துக்காக அல்ல, அதனுடைய அழகின் உணர்ச்சியும் அவனுடைய சாகச உணர்ச்சியும் கலந்துருக்கு அதில் அப்படின்னு சொல்கிறார். ஆக மனிதனுக்கு வந்து காட்சி பற்றிய, காட்சி மீதான ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்திருக்கு. ஏன்னா அவன் திடீர்னு பார்த்துட்டே இருக்கும்போது இரவு வந்துடுது. இரவு வரும்போது உலகம் காணாமல் போய், அவனை சுற்றி இருக்கிற உலகம் காணாமல் போயிடுது. எப்படி இருள் வந்தது, எப்படி இருள் போனதுங்கிற விந்தை அவனுக்கு ஒரு பெரிய விந்தையாக இருக்குது. இது எல்லாமே பிற்பாடு கலைகள் அவன் வந்து வெளிப்படுத்துகிறான். இயற்கையின் மீதான கேள்விகள் மூன்று விதமாக கிளை பிரியுது. ஒன்று, ஆச்சரியம் கலந்த அழகியல் உணர்ச்சியோடு இலக்கியமாக அது மாறுது. ஆச்சரியம் கலந்த வழிபாட்டோடு ஒன்று மதமாக மாறுது. ஆச்சரியம் கலந்த ஆய்வோடு அது அறிவியலாக மாறுது. இது மூன்றுமே ஒரு இடத்திலிருந்து கிளை பிரிந்தது தான். மதமும் இலக்கியமும் அறிவியலும் ஒரே தாய்க்கு பிறந்த மூன்று குழந்தைகள், ஒருபோதும் ஒன்று சேர முடியாமல் முட்டி மோதிக்கொண்டே இருக்கிற, ஆனாலும் சேர்ந்தே இருக்கின்ற குழந்தைகள். ஆக நம்முடைய மனிதன் ஆரம்பித்த காலம் தொட்டே காட்சி சார்ந்த கலைகளில் தொடர்ந்து அவன் ஈடுபட்டு வந்திருக்கிறான். அந்த வகையில் பார்க்கும்போது நம்முடைய சங்க இலக்கிய மரபு அல்லது வந்து தொல்காப்பிய மரபு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த திணைகளுக்கு அவன் வந்து மலர்களை பெயரை சூட்டியதிலிருந்து, அந்த நில வரையறை செய்வதிலிருந்து, அந்த நிலத்திற்கான திணைக்கான உரிப்பொருள் கருப்பொருள் வைப்பதிலிருந்து எல்லாமே ரொம்ப விஷுவல் சென்ஸ் உள்ள ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ஆர்ட்ஃபுல்லாக இருக்குது அந்த அந்த பிரிப்பு முறை, அதனுடைய தொகுப்பு முறை ரொம்ப அழகாக இருக்குது. சங்க இலக்கிய பாடல்கள் முழுக்க நாம் வாழ்நாளில் பார்க்க முடியாத காட்சிகளால் நிறைந்த பாடல்களை கொண்டிருக்கு சங்க இலக்கியம். நம்ம டிஸ்கவரி சேனலில் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து ஒரு பெரிய கொடுப்பனை நம்ம எல்லாருக்குமே வந்து உலகம் உருவான கதையை நம்ம வந்து ஒரு வரைகலை மூலமாக நம்ம டிஸ்கவரி சேனலில் பார்க்குறோம். உலகம் எப்படி உருவானது, காட்டு உயிர்கள் எப்படி வாழ்கிறதுங்கிறது. ஒரு சிங்கம் ஈன்றதை நம்மளால் பார்க்க முடியுமா? ஒரு புலி குட்டி போடுறதை நம்மளால் பார்க்க முடியாது நேரில், இல்லையா? இன்றைய வாழ்க்கையில் சங்ககால மனிதர்கள் ஒருவேளை பார்த்துருக்க கூடும், அவர்கள் அதை பற்றிலாம் கூட எழுதியிருக்காங்க, நமக்கு பார்க்க கொடுத்ததில்லை. ஆனால் டிஸ்கவரி சேனலில் நம்ம பார்க்குறோம். நான் சமீபத்தில் ஒரு பார்த்த படம், ஒரு 1 இயர் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அந்த படம், டான்சிங் வித் பேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு படம் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. நீங்கள் தவறவிடக்கூடாத ஒரு படம் அது. பறவைகள் தங்களுடைய பெண் இணை பறவைகளை ஈர்ப்பதற்காக ஆண் பறவைகள் என்னென்னலாம் செய்யுதுங்கிறத பற்றியான ஒரு படம் அது. பிரமாதமான படம். ஒரு பெண்ணை ஈர்ப்பதற்காக, காதல் கொள்வதற்காக ஒரு பறவை 6 மாதம் நடனம் பழகுது, 3 மாதங்கள் பாடி பழகுது.
6 மாதங்கள் ஒரு கூட்டை வந்து அழகுபடுத்துது. அந்த பறவை, பெண் பறவை வந்து பார்த்துட்டு 6 மாதம் ரிஹர்சல் பண்ண ஒரு பறவையை இல்லை சரியில்லை டான்ஸுன்னு சொல்லிட்டு போயிடுது. திரும்ப மறுபடியும் அந்த பறவையை ட்ரை பண்ணி அந்த பறவையை ஈர்க்குது. நாம் வந்து காடு என்பது தூரத்தில் இருக்கக்கூடிய பல உயிர்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசம். ஆனால் நமக்கு தெரியாத பல வண்ணமயமான நாடகங்கள் அங்கே அரங்கேறிக்கிட்டு இருக்கு. நமக்கு தெரியாது. நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையேன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? நாம் நிலவை வந்து ரொம்ப அழகாக நம்முடைய சந்தோஷமான அன்பிற்குரிய மனிதர்களோடு உட்கார்ந்து பார்த்து எவ்வளோ நாளாச்சு இல்லையா? ரொம்ப ரேராக தான் பார்க்குறோம் நம்ம அப்படி ஒரு நிலவை ரசிக்கிறத ஒரு பார்க்குறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சூரிய உதயம் பார்க்கணுன்னா கன்னியாகுமரி போனால் தான் பார்ப்பாங்க இல்லையா? சூரிய உதயம் பார்க்குறதுக்காக கன்னியாகுமரி போவாங்க. வீட்டில் இருந்து ஒரு நாளும் சூரிய உதயத்தை அவங்க பார்த்ததும் கிடையாது, சூரியன் மறைகிறத பார்த்ததும் கிடையாது. நாம் நம்முடைய பாரதி சொல்லுவான் இல்லையா, எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தா இறைவான்னு. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எந்த இயற்கையையும் நம்ம வந்து ரசிக்கிறதுக்கான நேரம் தவறிட்டோம். இன்றைக்கி வந்து நான் உள்ளே வரும்போது ஒரு ரோஸ் கொடுத்தாங்க எனக்கு வரவேற்று. அந்த மலரை வந்து நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன், அதனுடைய அழகை பார்த்துட்டே இருந்தேன். நாம் ஒரு மலரினுடைய பொறியியல் கட்டுமான அழகை நாம் எவ்வளோ நேரம் கையில் வச்சு பார்த்துருக்குறோம்? இல்லை. கடையில் வாங்கினோன்னா ரோஸை தலையில் வச்சுக்கிறோம் இல்லையா? ஒரு திருமணத்திலேயோ அல்லது விழாக்கள்லையோ நமக்கு போடுகிற மாலைகளை கூட நாம் அதை ரொம்ப ரசித்து பார்த்தது கிடையாது. அந்த மாலையை வந்து நம்ம நுகர்ந்து ரசித்தது கிடையாது இல்லையா? திருமண வீட்டில் போடுவாங்க, 5000 ரூபா 6000 ரூபா செலவு பண்ணி மாலை வாங்கி போடுவாங்க அந்த திருமணத்தில். ஆனால் அந்த மலரை அவங்க நுகரவே மாட்டாங்க. நாம் நம்முடைய எல்லா இன்பத்தருணங்களையும் தவற விடுகிறோங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். இப்போ நேரடியாக வந்து நம்ம சங்க இலக்கியத்துக்கு வரலாம். சின்ன ஒரு உதாரணம் தான், தமிழர்கள் எவ்வளவு காட்சி நுட்பம் கூடியவர்கள் அப்படின்பதற்கான ஒரு உதாரணம். பூக்களினுடைய பருவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனை பருவம்? 5ஆ 7ஆ 13ஆ? 7 பருவங்கள் சொல்கிறாங்க. ஆனால் சங்க இலக்கியங்களில் 13 பருவங்களுக்கான பெயர்கள் வரைக்கும் இருக்குது. ஆனால் அரும்பு, மொக்கு, முகை, மலர், அலர், வீ, செம்மல் அப்படின்னு சொல்கிறாங்க. 7 பருவங்கள் சொல்கிறாங்க. ஒரு மலரினுடைய 7 பருவங்களை இப்போ நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், நீங்கள் டைம் லாப்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு வருது. உங்களுக்கு ஒரு பூ எப்படி 7 பருவங்கள்லையும் அல்லது 13 பருவங்கள்லையும் இருக்குங்கிறத நம்ம ஒரு டைம் லாப்ஸில் வீடியோவாக நம்ம வந்து பார்க்குறோம். அது ஒரு மலர் பூக்கிறத நீங்கள் அருகில் உட்காந்து பார்க்க முடியுமா? ஒரு செம்பருத்தி மலர் எப்படி ஒரு மொக்கா இருந்து காலையில் விரியும் தருணத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை. தாமரை மலரும் தருணத்தை பார்த்துருக்கீங்களா? இல்லை. நாம் பெரும்பாலும் வயிற்றுக்காக வாழ்கிறவர்களாக இருக்கோம்.
கண்ணுக்கு வாழலை, மூக்குக்கு வாழலை, காதுக்கு வாழலை, இல்லையா? நாக்குக்கு கொஞ்சம் வாழ்கிறோம், ஏன்னா நிறைய பேசுகிறோம், நிறைய சாப்பிட்றோம். ஆனால் மற்ற உறுப்புகளுக்காக வாழாத மனிதர்களாக நாம் இருக்கோங்கிறதா உண்மை. கண்களை சந்தோஷப்படுத்துவதற்கு நாம் செய்கிற ஒரே வேலை சினிமா பார்ப்போம், டிவி பார்ப்போம். அதுவும் காட்சி இன்பம் தரக்கூடிய ஒன்று தான். ஆனால் எல்லா சினிமாக்களும் காட்சி இன்பம் தரக்கூடியவன்னு இல்லை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அழகாக பார்த்த மிக அழகான காட்சி எதுன்னு கேட்டால் தேடணும். அல்லது ஒரு பாலு மகேந்திராவுடைய படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடலையோ அல்லது மணிரத்னம் படத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாண்டேஜ் சாங் காட்சியை தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கும். அவ்வளவு காட்சி வறட்சியான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். நம் வாழ்க்கையை நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன அழகுகளை நாம் வந்து தவற விடுறோங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆக சங்க இலக்கியத்தில் இந்த ஒரு பூக்களினுடைய பருவங்களை வகுத்து வைக்கிற அளவுக்கு அவங்க அதை நுட்பமாக கவனித்து அதனோடு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. வள்ளுவர் சொல்றாரு, முகைமொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகைமொக்குள் உள்ளதொன்றுண்டு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு பூ மொட்டுக்குள்ளர நறுமணம் இருப்பதைப் போல, ஒரு அந்த மலர்ச்சியில் இருப்பதைப் போல, ஒரு பெண்ணினுடைய புன்னகைக்கு பின்னால் உள்ளே காதல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார் வள்ளுவர். இந்த இணைப்பு யோசிச்சு பாருங்க, ஒரு பெண்ணினுடைய புன்னகைக்கும் ஒரு மலருடைய புன்னகைக்கும் அந்த பெண்ணுக்குள்ள இருக்கிற காதலுக்கும் அந்த மலருக்குள்ள இருக்கிற நறுமணத்துக்கும் ஒரு முடிச்சு போட்டு ஒரு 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 விஷுவல் பண்றாரு வள்ளுவர் இரண்டு வரிகள்ல. எவ்வளவு அழகான ஒரு காட்சி. நாம் திருக்குறளை கட்டாய மனப்பாடம் செய்து பழக்கப்படுத்தப்பட்டதால் நாம் திருக்குறளினுடைய அழகை ரசிக்கவே இல்லை, அதனுடைய காட்சி இன்பங்களை நாம் ரசிக்கவே இல்லைங்கிறது ஒரு உண்மை. கல்வி புலத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனை. நானுமே படிக்கும்போது திருக்குறளை வேண்டா வெறுப்பாக மனப்பாடம் செய்தவன் தான். ஆனால் இன்னைக்கு அதை எடுத்து திரும்ப படித்து பார்க்கும்போது எவ்வளவு இன்பமான ஒரு இலக்கியம் இது, நமக்கு இப்படி சொல்லித்தரலேன்னு வருத்தப்படக்கூடிய அளவில் இருக்கு. காட்சி இன்பம் என்பதற்கான சங்க இலக்கிய காட்சியில் ஒரு நான்கு காட்சிகளை நான் சொல்ல விரும்புகிறேன். கருவிரல் மந்தி கல்லா வன்பார்ப்பு இருவதிர் ஈர்ங்களை ஏறி சிறுகோள் மதிப்புடைப்பது போல தோன்றும் நாட. அதாவது ஒரு குரங்கு குட்டி மூங்கில் மரத்து மேலே ஏறி பக்கத்தில் இருக்கிறதா தெரியக்கூடிய அந்த நிலவை குச்சியை வச்சு அடிக்குது. அப்படி அப்படி தெரியக்கூடிய ஒரு காட்சி இருக்கும். அந்த மலையில் வாழ்கிற ஒரு தலைவன் அப்படிங்கிற மாதிரி அந்த சித்திரம் வருது. இதில் ஒரு உயரமான மூங்கில் மரக்கிளையில் ஏறி பக்கத்தில் நிலவு தெரியறதுனால அதை அடிக்க முடியுமான்னு குச்சியை வச்சு ஒரு குரங்கு குட்டி அடிக்க பார்க்குதுன்னு ஒரு விஷுவல். இன்னொரு விஷுவல், அதே மாதிரியான விஷுவல் ஒன்று இருக்குது காட்சி. இதே மாதிரி ஒரு குரங்கு ஒரு சிறிய மூங்கில் களியை கொண்டு மேகங்களை கலைத்து விளையாடுகிற ஒரு சித்திரம் இருக்குது. நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானல் போனால் நம்மை தழுவி செல்கிற அப்படியே மேகங்களை நீங்கள் பார்க்க முடியும். மஞ்சு அப்படியே பனி அப்படியே போகும் இல்லையா? அப்படி குமிழ்ந்திருக்கின்ற மேகங்களை கலைத்து விளையாடுகிற குரங்கு கலைத்து விளையாடுகிற ஒரு காட்சியை பற்றி அதில் இருக்குது. அதில் ஒரு ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு சொல் இருக்குது, அதில் மாரி மொக்குள் அப்படின்னு அந்த வரி இருக்குது. மாரி மொக்குளுக்கு ரெண்டு விதமாக பொருள் விடுறாங்க. ஒன்று, மழை பெய்ந்த துளிகள் வந்து மரத்தில் அங்கங்கே துளியாக இருக்க அதை வந்து தொட்டு விளையாடுகிற மந்தின்னு ஒரு பொருள் இருக்கு. இன்னொன்று முகிலை அது கலைத்து விளையாடிதுங்கிற ஒரு பொருளும் இருக்கு. 5 நிமிடம்னு அவங்க போடு காமிச்சிட்டாங்கன்னு நான் ஆரம்பிக்கவே இல்லை, பரவாயில்ல. இன்னொரு விஷுவல், எரி ஒளி பொருத ஏமுறு பொறுமீன் புன்முமிழ் குருதி புலவுக்கடல் மறுப்பட விசும்பு அணி வெள்ளின் போகி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு, படிச்சிருப்பீங்க. கடல்ல ஒரு பெரிய மீனை நோக்கி உளியை கொண்டு மீனவர்கள் எரிய அந்த மீனிலிருந்து ரத்தம் பீரிடுகிறது இல்லையா, அந்த ரத்தம் ஒரு வானவில்லை உருவாக்குது கடல்ல. இந்த மீனவர்கள் வந்து மீனை வேட்டையாடும் போது அந்த ரத்தம் பீரிட, அந்த ரத்தம் பீரிடும் போது ஒரு எந்த ஒரு ஒரு திரவத்தை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலும் அதுல இருந்து ஒரு வானவில் உருவாகும் இல்லையா. அப்படி கடலில் தோன்றுகிற ரத்தத்தால் உருவாகிற ஒரு வானவில்லை சங்க இலக்கியம் காட்சிப்படுத்துது. இது ஒருபோதும் நாம் காண முடியாத ஒரு காட்சி. இப்படி எண்ணற்ற காட்சிகள் வந்து சங்க இலக்கியம் முழுக்கவே இருக்கு. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு காட்சி, மரத்திலிருந்து ஒரு மாங்கனி, மிளகு பழங்கள், வாழைக்குலை, இப்படி பல்வேறு பழங்கள் விஷயங்கள்லாம் ஒரு சின்ன பாறையில் ஊறக்கூடிய சுனை நீரில் விழுந்து ரொம்ப நாளாகி அது நொதித்து கல்லாக மாறிடுது. இந்த கல்லை குடிக்கிற ஒரு குரங்கு போதை ஆயிடுது. அந்த போதையில் அது சந்தன மரத்து மேலே ஏறுது. அதால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஏற முடியல, அது மேலே இருந்து அப்படியே கீழே விழுது. கீழே பல நூற்றாண்டுகளாக அந்த மரம் உதிர்த்த சருகுகள் மெத்த மாதிரி இருக்குது. அந்த குரங்கு கீழே விழுந்து அப்படியே அந்த மெத்தையில் அப்படியே தாளாட்டுற மாதிரி ஒரு அது கிடைக்குது. அதுக்கு அப்படியே அந்த குரங்கு குட்டி தூங்குதுன்னு ஒரு பாடல் இருக்கு. எவ்வளவு அழகான ஒரு காட்சி பாருங்க. அந்த குரங்கு குட்டியாக நம்ம இருந்துடக்கூடாதான்னு நம்மளை ஏங்க வைக்கிற அளவுக்கான ஒரு பாட்டு அது. இப்படி அந்த பாறையில், அதே பாறையில் கள்ளை குடித்து அந்த மூங்கில் களியில் ஆடுவாங்க இல்லையா, கலைக்கூத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு பேலன்ஸ் பண்ணி இப்படி ஆடுவாங்க பாருங்க. தாளம் தப்பும் போது அந்த கலைக்கூத்து ஆடுகிற பெண் கொஞ்சம் தடுமாறுவது போல இந்த கள்ளை குடித்த மயில் நடக்க முடியாம தடுமாறி போகுதுன்னு ஒரு பாடல் இருக்கு. இவ்வளவு அழகான ஒரு காட்சி பாருங்க. இன்னொரு காட்சி, ஒரு குருவி வளமான அந்த ஊரினுடைய வளத்தை குறிப்பிடுவதற்காக அந்த புலவர் அப்படி எழுதுறாரு. சிங்கத்தின் பிடரிலிருந்து மயிர்களை ஒரு குருவி எடுக்குது. இன்னொரு பக்கம் பாணர்கள் யாழ் மீட்டி அந்த யாழில் கொஞ்சம் பிசிறடிச்சிருக்கும் இல்லையா, அந்த யாழிலிருந்து கொஞ்சம் துணுக்குகளை எடுத்து சிங்கத்தின் பிடரியினுடைய முடியையும் யாழினுடைய நரம்புகளையும் ஒன்றா சேர்த்து ஒரு கூடு கட்டுது. அந்த கூட்டில் ரெண்டும் மகிழ்ந்து வாழுதுன்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு காட்சியை அந்த பாடலில் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இன்னொரு காட்சி, ஒரு காடு, அந்த காட்டில் இருக்கக்கூடிய ஒரு கரடி தன்னுடைய பசியின் பொருட்டு ஒரு எறும்பு புத்தை வந்து உடைக்குது. ஏன்னா அங்கே சேர்த்து வச்சிருக்க தானியங்களை எடுத்து உண்ண முடியும்னு. இரவு நேரம் அந்த புற்றை அது உடைக்கும் போது அந்த புற்றில் அவ்வளவு நேரம் இருந்த மின்மினிகள் களைஞ்சு அப்படி தெரிச்சு ஓடுது. அப்போது கொள்ளனினுடைய உலையில் இரும்பை அடிக்கும் பொழுது தெரிக்கின்ற நெருப்பு பொறிகளைப் போல அந்த மின்மணிகள் வந்து சிதறிச்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. 3 நிமிடம், 2 நிமிடம், 1 நிமிடம் காமிச்சிட்டே இருக்காங்க அங்கேருந்து. ஓகே, ஸோ இப்படி எண்ணற்ற காட்சிகள் இருக்குது. சங்க இலக்கியத்தில் மட்டும் இல்லை, பிற்பாடான பக்தி இலக்கியத்தில் இருக்கட்டும், காப்பியங்கள்ல இருக்கட்டும், அல்லது பிற்பாடான பாரதி பாடல் வரைக்குமே தமிழ் இலக்கியமும் கலையும் உருவாக்கி வைத்திருக்கிற காட்சி இன்பம் இருக்குங்க இல்லையா? நாம் இன்றைக்கு இந்த நிஜ உலகத்தில் நம்மிடம் நம்மை சந்தோஷப்படுத்துவதற்கு இருப்பதை விட அதிகமான காட்சி இன்பம் நிறைந்த இலக்கியங்கள் நம்மிடையே இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அதை நான் வேகமாக கடந்து போகணும். சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடல் இருக்குது, கண்டிப்பாக படிச்சுக்க நீங்கள். ஹின்ஸாக கொடுத்துட்டு நான் போகிறேன். வண்ணமும் சாந்தும் மலரும் சுண்ணமும்னு ஒரு பாடல் மைண்டில் வச்சுக்கோங்க. பூம்புகார் கடற்கரையில் இரவு நேரங்களில் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த சந்தை எப்படியான லைட்டிங்கில் இருந்ததுன்னு ஒரு பாட்டு இருக்குது. என்னென்ன கடைகள் அங்கே இருந்தது, யார் யாரெல்லாம் விளக்குகள் வச்சுருந்தாங்க, அந்த விளக்குகள் எப்படி எப்படியெல்லாம் எரிஞ்சதுன்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச லைட்டிங் பற்றி ஒரு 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 இம்ப்ரெஷனிஸ்ட் அந்த காலம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்தில் வரையப்பட்ட மிகச்சிறந்த ஓவியம் போல ஒரு அந்த பாடல் அது இருக்குது. ஸோ அந்த பாடலை கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும், அதை ரசிக்கணும். கலிங்கத்து பரணியில் நிறைய பாடல்கள் இருக்குது, எடுத்து வச்சிருக்கிறேன், எதுக்குமே நேரம் இல்லை, அதனால் நான் அப்படியே கடந்து போகிறேன். ஒரு சின்ன எளிய சுருக்கமான ஒரே ஒரு விஷுவல் மட்டும் நான் கொடுத்துட்டு போகிறேன். கலிங்கத்து பரணியில் போர் தொடங்குவதற்கு முன்பு, ஒரு போர் முடித்து திரும்ப வீரர்கள் வீட்டுக்கு திரும்பும்போது, பெண்களே உங்களுடைய கணவர்கள் வந்து உங்களை தேடி வந்துட்டு இருக்காங்க, கதவெல்லாம் திறங்க அப்படின்னு பாடல் தொடங்கும். திரும்ப ஒரு போர் தொடங்குது. அந்த போருக்கான நிலம் தேர்ந்தெடுக்கப்படுது. அந்த நிலம், அந்த வறட்சியான நிலம் எப்படி வறட்சியான நிலம் அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சின்ன விஷுவல்னா, ஒரு பட்ட மரம், அதில் ஒரு பொந்து, அதுக்குள்ளே இருந்து ஒரு பாம்பு வெளியே வருது, அதனுடைய வெம்மை தாங்காமல். அதை அவர் சொல்றாரு, பசி கொண்ட ஒரு பேயினுடைய வாயிலிருந்து நாக்கு நீள்வது போல் அந்த காட்சி இருக்குன்னு சொல்றாரு. அப்படி ஒரு வெம்மையை அவர் வந்து அவர் கிரியேட் பண்றார். இப்படி நிலம் தேர்ந்தெடுக்கப்படுவது. அப்புறம் போர் நடக்குது. போர் முடிஞ்சதுக்கப்புறம் பேய்கள்லாம் வந்து என்ன பண்ணுது, பசியில் எங்களுக்கெல்லாம் உணவு இல்லையா அப்படின்னு சொல்லி காளிகிட்ட கேட்குது. அப்போது அந்த பேய்களுக்காக ஒரு கூழ் சமைக்கிறாங்க. காளிக்கு வந்து அவங்களுக்கு வந்து படைச்சி கூழ் குடிப்பதற்காக பேய்கள்லாம் சேர்ந்து ஒரு கூழ் வடிக்கிறாங்க. எப்படி கூழ் செய்கிறாங்கன்னு பார்த்துங்க. போரில் இறந்த யானையினுடைய தலை இருக்குல்ல, அதையெல்லாம் கூட்டி அங்கங்கே அடுப்பு மாதிரி செய்கிறாங்க. யானையினுடைய வயிறு இருக்கு இல்லையா, வயிற்று பகுதி, அதை ஒரு பானையாக தூக்கி வைக்கிறாங்க. இதற்கு வந்து உலைநீர் வேணும்ல, குதிரையினுடைய ரத்தம் இருக்கு இல்லையா, குதிரையினுடைய ரத்தத்தை மொண்டு அதில் வந்து உலைநீராக ஊற்றுறாங்க. தயிர் வேணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, மனித மூளைகளை தயிர் போல போடுறாங்க.
இப்போ அரிசி வேணும் இல்லையா? அரிசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போரில் வெற்றி பெற்ற அல்லது தோற்ற இறந்து போன படை வீரர்கள் இருக்காங்க இல்லையா, வென்று தோற்ற படை வீரர்களுடைய பற்கள் இருக்கும் பாருங்க, அதையெல்லாம் வந்து அரிசியாக போடுறாங்க. அதை குத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும் இல்லையா? ஸோ அதை வந்து ஒரு பெரிய பெரிய முரசுகள் இருக்கும் இல்லையா போர் நடக்கிற இடத்துல, அந்த முரசுல இந்த பற்களை கொட்டி யானை தந்தத்தால் அதை பொடிச்சு வில் அம்பாரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பாகுபலி படத்தில் முதுகில் போட்டிருப்பார் பாருங்க, அதுதான் அம்பாரம். அதில் அதை மொண்டு நீங்கள் இந்த பாத்திரத்தில் ஊத்துறாரு. இப்படி அந்த போரில் இறந்த வீரர்களுடைய அம்புகள் ஈட்டிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் விறகா வச்சு அதை பற்ற வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த போர் வீரர்களுடைய வீரமும் கோப உணர்ச்சியும் இருக்கு இல்லையா, அதை நெருப்பாக்கி அந்த கூழை வந்து அவங்க தயாரிக்கிறாங்கன்னு அதை சொல்கிறாங்க. இதில் பூண்டுக்கு ஒரு ஓமை இருக்குது. இப்போ வீரர்களுடைய நகங்களை வந்து உப்பாக சொல்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தாகம் எடுக்கும் இல்லையா, தண்ணியை ஒரு டம்ளர் மொண்டு வச்சுப்போம் இல்லையா, அப்படி இந்த போரில் ரத்த ஆறு ஓடுது இல்லையா, அதுலேருந்து மண்டை ஓடுகளை மொண்டு நீங்கள் பக்கத்தில் தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறார்.
அந்த மைக் எடுத்துக்கோ.
இப்போ சாப்பிட்றதுக்கு தட்டு வேணும் இல்லையா, போர்க்களத்தில் வந்து ஒரு கேடயம் இருக்கும் பாருங்க, இதை தட்டாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க, இப்போ நீங்கள் வெத்தலை பாக்கு போடணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுங்க, குதிரையோட காது இருக்கு இல்லையா, அதை வெத்தலையாக எடுத்துக்கிட்டு குதிரையோட குளம்படி இருக்கு இல்லையா, அது களிப்பாக்கு மாதிரி இருக்கும், அதை பாக்கா வச்சுக்கிட்டு இறந்து கிடக்கிற வீரர்களுடைய இந்த கண்ணனுடைய வெண்பகுதி இருக்குல்ல, அதை சுண்ணாம்பா வச்சு வெத்தலை போட்டு ஹாப்பியாக இருங்கன்னா அந்த பேய்களுக்கான ஒரு விருந்தும் அந்த விருந்துக்கான உபசரிப்புகளும் பற்றி அதில் பாடல் குறிப்பிடப்படுது. எனக்கு தெரிந்து வன்முறை அழகியல்ங்கிற வார்த்தையை நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க தமிழில், சினிமா பற்றிலாம் பயன்படுத்தியிருக்காங்க. கலிங்கத்து பரணி அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். வன்முறையின் அழகியல் அப்படின்னா மிரட்சி கொள்கிற அளவுக்கு இருக்கும். நான் போர் தொடங்கும் போதே கழுத்தை அறுத்து கழுத்தை அப்படியே காளிக்கு கொடுப்பாங்க, அந்த கழுத்து காளியை பாடிக்கிட்டு இருக்கும், இந்த கழுத்து இல்லாத உடம்பு காளியை கும்பிட்டுட்டு இருக்கும்னு அந்த விஷுவல் வரும். இந்த காளி, கடவுள், மதம் இது சம்மந்தமாக வேற ஒரு டாபிக் நம்ம பேசணும். ஆனால் இப்போ பேசியிருக்கிறது வெறுமனே விஷுவல்ஸ். ஸோ அப்படி கலிங்கத்து பரணிங்கிறது வந்து விஷுவலாக நாம் இன்னைக்கு வந்து கிராஃபிக்ஸ் பற்றி பேசுகிறோம், ஏஐ டெக்னாலஜி பற்றி பேசுகிறோம், நிறைய நம்மோட வந்துருச்சு. நாம் அறிய வேண்டிய, நாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு பகுதி அது. ஸோ இப்படி நிறைய இருக்குது. திருக்குறள் இருக்குது, இங்கே பாருங்கள், திருக்குறள் சொல்ல டைம் இல்லை, வான்கா பற்றி பேச டைம் இல்லை, சர்ரியலிசம் பற்றி பேசணும்னு நினச்சேன், டாலியோட ஓவியங்களை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஏன்னா அகக்காட்சி பற்றி நம்ம புறக்காட்சியை பற்றி பேசும்போது மனம் உருவாக்குகிற காட்சியை பற்றி சர்ரியலிசம் என்கிற ஒரு இசம் பற்றி பேசணும்னு நினச்சேன். ஜென் எப்படி காட்சியின் மூலமாக எப்படி ஞானம் பெறுவது என்பதை ஜென் எப்படி போதிக்கிறது அப்படிங்கிறத சொல்லணும்னு நினச்சேன். நம்முடைய இங்கே இந்தியன் ஓவியர்கள், பிரிகல் போன்ற பெரிய ஓவியர்கள், ஷீலை போன்ற பெரிய ஓவியர்களை பற்றி பேச நினச்சேன். ராஜா ரவிவர்மா ஓவியங்களை பற்றி அதில் இருக்கக்கூடிய சில நுட்பங்களை பேச நினச்சேன். திருப்படைமருதூர் ஓவியங்களை பற்றி பேச விரும்பினேன். சித்தன்னவாசல் ஓவியங்களை பற்றி பேச விரும்பினேன்.
தென்காசியில் இருக்கக்கூடிய, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறவர் வந்து அரசியை கடத்துதல்னு ஒரு சிலை இருக்குது, பார்த்துருக்கீங்களா? கிருஷ்ணாபுரம் சிலை, எல்லாரும் பார்க்க வேண்டிய சிலை. நீங்கள் கூகுளோட தேடி பாருங்கள். நம்மிடையே அவ்வளவு அபூர்வமான, நம்மை வந்து மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய காட்சி இன்பம் நிறைந்த நிறைய கலைகள் நம்மை சுற்றி இருக்குது. ஆனால் அதை சொல்வதற்கான நேரம் போதவில்லை. அட்லீஸ்ட் இங்கே மெரினாவில் இருக்கக்கூடிய உழைப்பாளர் சிலையாவது மிக நுட்பமாக நீங்கள் பார்க்கணும். இறுதியாக ஒரே ஒரு சிறிய கவிதையை சொல்லி நான் முடிகிறேன். பிரமீளுடைய ஒரு கவிதை, ரொம்ப பழைய கவிதை, நிறைய பேருக்கு தெரிந்த கவிதையாக தான் இருக்கும் அது. சிறகிலிருந்து பிரிந்த இறகொன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது அப்படின்னு இருக்கும். ஒரு மிக அழகான ஒரு காட்சி. கற்றது தமிழ் படத்தில் அதை கொஞ்சம் அதை காட்சிப்படுத்தியிருப்பார். கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டிஃபன் பாக்ஸில் அந்த ஜாமெட்ரி பாக்ஸ்லேருந்து ஒரு இறகு பறந்து அந்த யுவன் சங்கர் ராஜாவுடைய பிரமாதமான ஒரு அந்த இசையோடு அது பறக்கும். அது ரொம்ப அற்புதமான காட்சி. ஒரு இறுதி வரி இசை எனக்கு ரொம்ப இப்போ சமீபத்தில் கேட்ட பாட்டில் அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. மனமெங்கும் மாய ஊஞ்சல் உனதன்பில் ஆட ஆட, கேட்டிருக்கீங்களா? மனமெங்கும் மாய ஊஞ்சல் உனது அன்பில் ஆட ஆட. இதை நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது, மனக்கண்ணில் மட்டும்தான் பார்க்க முடியும். இப்படி நீங்களும் மனக்கண்ணின் மூலமாக நிறைய காட்சி இன்பங்களை உருவாக்கி நீங்களும் இலக்கியம் படைக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.